வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு சுவாரஸ்யமான புத்தகத்துக்குள்ள ஆழமா போக போறோம். ஹஸ்ரத் இனாயத் கான் எழுதிய ஆன்மீக உளவியல் பரிமாணங்கள். இந்த புத்தகம் பாத்தீங்கன்னா அவர் நேரா எழுதல. ஆனா ஒரு 1910-20கள்ல அவர் கொடுத்த பேச்சோட கலெக்ஷன் தான் இது. இதுல இதுவரைக்கும் வெளிவராத சில முக்கியமான பேச்சுகளும் இருக்கு. அதுதான் இதுல ஸ்பெஷல். நாம இன்னைக்கு என்ன பண்ண போறோம்னா, இந்த புத்தகத்தோட மொத்த அமைப்பையும் அதுல இருக்கிற முக்கிய கருத்துக்களையும் கொஞ்சம் அலசி பார்க்க போறோம். அதாவது கான் எப்படி உளவியலை வெறும் மனநோய் பத்தின விஷயமா மட்டும் பார்க்காம ஒரு ஆழமான ஆன்மீக பார்வையோட அணுகுறாரு. எப்படி அவர் நவீன அறிவியல், அப்புறம் உளவியல், அப்புறம் இந்த மறைஞானம், அதாவது உள்ளுணர்வு மூலமா வர்ற ஞானம், இது எல்லாத்தையும் ஒன்னா இணைக்கிறாருன்னு பார்க்க போறோம். மனசோட பல அடுக்குகள் வழியா ஒரு பயணம் போகலாமா? வாங்க ஆரம்பிக்கலாம். முதல்ல கான் உளவியல்ங்கிற வார்த்தைக்கு என்ன அர்த்தம் சொல்றாருன்னு பார்ப்போம். நாம பொதுவா நினைக்கிறத விட இது ரொம்ப ரொம்ப பரந்த பார்வை மாதிரி தெரியுது.
இது வெறுமனே மனச பத்தி படிக்கிறது மட்டும் இல்ல, வாழ்க்கைய ஞானிகள் எப்படி பார்த்தாங்க, மனுஷனோட இயல்பு என்ன, அவனோட போக்குகள் எப்படி இருக்கு, இதெல்லாம் சேர்ந்ததுதான் உளவியல்னு சொல்றார். முக்கியமா அறிவியலுக்கும் மறைஞானத்துக்கும் நடுவுல இது ஒரு பாலமா இருக்குன்னு சொல்றார்.
ஆமா, அது ரொம்ப முக்கியமான பாயிண்ட்.
அறிவியல்னா நாம தொட்டு பார்க்க முடிஞ்ச விஷயங்கள், மறைஞானம்னா வெளிப்பாடு மூலமா வர அறிவு. இது ரெண்டுக்கும் நடுவுல உளவியல் இருக்குங்கிறது கொஞ்சம் யோசிக்க வைக்குது.
ஆமா, இந்த இணைப்பு ரொம்ப முக்கியம். கான் பார்வையில அறிவுல ஒரு 3 நிலைகள் இருக்கு. அறிவியல், உளவியல், அப்புறம் மறைஞானம். அறிவியல் பெரும்பாலும் என்ன பண்ணுது? பகுப்பாய்வு, அதாவது அனாலிசிஸ் பண்ணுது. ஒரு விஷயத்தை சின்ன சின்னதா பிரிச்சு பாக்குது. மறைஞானம் இதுக்கு நேர் எதிரா தொகுப்பு, சிந்தசிஸ் பண்ணுது. எல்லாத்தையும் ஒன்னா இணைச்சு முழுசா பாக்குது.
ஓஹோ.
உளவியல் இது ரெண்டுக்கும் நடுவுல நிக்குது. அது சில விஷயங்களை பிரிச்சும் பாக்குது, சில விஷயங்களை இணைச்சும் பாக்குது.
ரெண்டும் செய்யுதா?
ஆமா. இத புரிய வைக்க கான் ஒரு அருமையான உதாரணம் சொல்றார். ரசவாதம், ஆல்கமி. அந்த காலத்துல ரசவாதிங்க இரும்ப பொன்னாக்க முயற்சி செஞ்சாங்க இல்லையா?
ஆமா ஆமா.
கான் சொல்றார், ஒருவேளை அவங்க இரும்ப பொன்னா மாத்தலைனாலும் அந்த முயற்சியிலே அவங்கள அறியாமலேயே அவங்க பொன்னா மாறிட்டாங்கன்னு.
அட!
அதாவது அந்த அறிவு தேடுற பயணமே அவங்கள உயர்த்திடுச்சு. அதே மாதிரி தான் உளவியலை புரிஞ்சிக்க பகுப்பாய்வும் தேவை, தொகுப்பும் தேவை. இந்த ரெண்டும் சேர்ந்து தான் நம்மள மறைஞானத்தோட ஆழத்துக்கு கூட்டிட்டு போகும்.
அப்போ வெறும் மூளையோட செயல்பாடு மட்டும் மனசு இல்லையா? கான் மனமும் உடலும் பத்தி என்ன சொல்றார்?
கரெக்ட். மனங்கிறது மூளையோட செயல்பாடு மட்டும் இல்ல, அதுக்கும் மேல ரொம்ப பரந்ததுன்னு கான் சொல்றார்.
உடல் உருவாகிறதுக்கு முன்னாடி மனங்கிறது ஒரு வெட்ட வெளி மாதிரி, ஒரு காலியான இடம் மாதிரி இருந்ததாம். அது அவர் ஆகாஷான்னு சொல்றார். ஆகாஷானா சம்ஸ்கிருதத்துல இடம் அல்லது வெளி.
ஓ, ஆகாஷா.
ஆமா. உடல் கிடைச்சதுக்கு அப்புறம்தான் அந்த உடல் மூலமா நாம அனுபவிக்கிற விஷயங்கள் அறிவா மாறி அந்த வெட்டு வெளியை நிரப்பி மனமாக உருவாக்குது. ரொம்ப அழகா சொல்றாரு பாருங்க. உடல் என்பது மனம் தன்னை வெளிப்படுத்திக் கொள்ள அணியும் ஒரு மேலங்கி போன்றதுன்னு.
அடியப்பா, அப்போ நாம நினைக்கிற ஒவ்வொரு எண்ணத்துக்கும் ஒரு சக்தி இருக்குன்னு சொல்றீங்களா? மனதின் உருவாக்கம், அதாவது மென்டல் கிரியேஷனை பத்தி கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்க.
நிச்சயமா. இதுதான் கான் சொல்ற மிக முக்கியமான விஷயங்கள்ல ஒண்ணு. நாம ஒவ்வொருத்தரும் நம்ம எண்ணங்கள் மூலமா நமக்குள்ள ஒரு தனி உலகத்தையே உருவாக்குறோம்.
நிஜமாவா?
ஆமா. இது வெறும் கற்பனை இல்ல. இந்த உள் உலகங்களுக்கு நிஜமான சக்தி இருக்கு. நாம சொர்க்கம் நரகம்னு சொல்றதெல்லாம் கூட மனசோட படைப்புகள் தான், வெளி எங்கேயும் இல்லைன்னு கான் சொல்றார்.
அப்படியா சொல்றாரு?
ஆமா. இதுக்கு சொராத்தர் சொன்ன ஒரு விஷயத்த மேற்கோள் காட்டுறார். எண்ணம், சொல், செயல் இந்த மூணுலயுமே புண்ணியமும் இருக்கு, பாவமும் இருக்கு. அப்ப பாருங்க, ஒரு சின்ன எண்ணத்துக்கு எவ்வளவு வலிமை இருக்குன்னு. சமஸ்கிருதத்துல ஒரு அருமையான சொற்றொடர் இருக்கு. எண்ணற்ற கடவுள்கள் இருந்தாலும் ஒரே ஒரு கடவுள் தான் இருக்கிறார். இதுக்கு கான் என்ன அர்த்தம் சொல்றார்னா, ஒவ்வொரு மனசும் ஒரு தனி உலகம் மாதிரி செயல்பட்டாலும் எல்லா மனசும் ஆழத்துல ஒரு மையமான தெய்வீக மனசு கூட இணைஞ்சிருக்கு.
ஓஹோ.
நம்மளோட எண்ணங்கள் தான் நம்ம விதியே, அதாவது கிஸ்மத்தை உருவாக்குதுன்னு ரொம்ப ஆணித்தரமா சொல்றார்.
கிஸ்மத்தையா? நாம பொதுவா மாத்த முடியாத தரைவிதின்னு நினைப்போமே.
ஆனா கான் சொல்றார், நம்ம எண்ணங்களால அதை உருவாக்கவும் மாத்தவும் முடியும்னு. இது ஒரு பெரிய நம்பிக்கை கொடுக்குதுல்ல?
ஆமா, நிச்சயமா. அப்போ அந்த தெய்வீக மனம்ங்கிறது நம்ம எல்லாரையும் இணைக்கிற ஒரு மையப்புள்ளியா, அத உணர்றது ஏன் அவ்வளவு முக்கியம்?
ஆமா, அந்த தெய்வீக மனம்ங்கிறது எல்லா உயிர்களோட மனசுக்கும் அடிப்படையான ஒரு மூலம் மாதிரி. எப்படி கடலுக்கடியில எல்லா அலைகளும் ஒன்னா கலக்குதோ அது மாதிரி. இந்த ஒருமைப்பாட்டை, இந்த இணைப்பறை நாம உணர்றது தான் ஆன்மீக பயணத்தோட இலக்கு, உண்மையான அமைதிக்கு வழின்னு கான் சொல்றார்.
ஓ.
ஏன்னா அப்பதான் நாம தனி இல்லேங்கிற அந்த ஆழமான உணர்வு வரும்.
சரி, இப்போ புத்தகத்தோட ரெண்டாவது பகுதிக்கு வருவோம். மனதின் இயல்பு. இதுல மனசோட குணங்கள் பத்தி பேசுறாரு. குறிப்பா சிந்தனைய ரெண்டா பிரிக்கிறாரு இல்லையா? கற்பனை, அதாவது இமேஜினேஷன், அப்புறம் எண்ணம், தாட். இது ரெண்டுக்கும் என்ன வித்தியாசம்?
ஆமா, கற்பனைங்கிறது மனசோட ஒரு, எப்படி சொல்றது, ஒரு அனிச்சை செயல் மாதிரி. அது தானா உருவாகும், நம்ம கட்டுப்பாடு பெருசா இல்லாம. இதுதான் கலை, கவிதை மாதிரி படைப்பாற்றலுக்கு மூலமா இருக்கு.
சரி.
எண்ணங்கிறது அப்படி இல்ல. அது நம்ம விருப்பத்தோட, ஒரு நோக்கத்தோட நாமளா உருவாக்குறது. திட்டமிடல், பகுத்தாய்தல் மாதிரி விஷயங்களுக்கு இது ரொம்ப தேவை. கான் என்ன சொல்றாருன்னா, வாழ்க்கைக்கு இது ரெண்டுமே முக்கியம். கற்பனை இல்லாம வாழ்க்கை வறண்டு போகும், எண்ணம் இல்லாம ஒழுங்கில்லாம போகும்.
இதுல கருத்துருவாக்கம், அதாவது சஜஷனை பத்தி சொல்றது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு.
மத்தவங்க சொல்ற கருத்துக்கள், குறிப்பா நெகட்டிவ் கருத்துக்கள், நம்ம மனசுல எப்படி இவ்ளோ ஆழமா பதியுது? நாம ஏன் புகழ்ச்சியை விட இகழ்ச்சிய சீக்கிரம் நம்பிடுறோம்?
அது ஒரு முக்கியமான உளவியல் உண்மைதான். கான் சொல்றார், வாழ்க்கையில கிடைக்கிற கசப்பான அனுபவங்கள் நம்மள இயல்பாவே கொஞ்சம் அவநம்பிக்கையோடு இருக்க வச்சிருது.
சரிதான்.
அதனால யாராவது நம்மள பத்தி நல்லதா சொன்னா நிஜமாவா சொல்றாங்கன்னு ஒரு சந்தேகம் வருது. ஆனா யாராவது குறை சொன்னா ஆமா நான் அப்படிதான் போலன்னு டட்டுன்னு ஏத்துக்கிறோம்.
ஆமால்ல.
இந்த மாதிரி வெளியிலிருந்து வர்ற கருத்துக்கள், குறிப்பா எதிர்மறையானவை, நம்மள அறியாமலேயே நம்ம மனசுல பதிஞ்சு நம்ம நடத்தைய மாத்துது. இதுக்கு பேர்கள் ஏன் வண்ணங்கள் கூட ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும்னு சொல்றார். யோசிச்சு பாருங்க, சில பேர்களை கேட்டாலே நமக்கு ஒரு மாதிரி உணர்வு வருது இல்லையா?
ஆமா, உண்மைதான். சில பேர்கள் கேட்டா ஒரு பாசிட்டிவ் ஃபீல், சிலது நெகட்டிவ் ஃபீல் வருது. அப்போ இந்த எதிர்மறை கருத்துருவாக்கத்துல இருந்து எப்படி தப்பிக்கிறது?
கான் ரெண்டு வழிகள் சொல்றார். ஒன்னு, மனதை ஒருமுகப்படுத்துற பயிற்சி, அதாவது செறிவூட்டல், கான்சன்ட்ரேஷன். மனச நம்ம கட்டுப்பாட்டுல வச்சிருந்தா தேவையில்லாத கருத்துக்கள் உள்ள வராம தடுக்கலாம்.
சல்லி.
இன்னொன்னு, நம்ம கவனத்தை அழகு, நேர்மறை விஷயங்கள் மேல திருப்புறது. ஒரு பூவை பார்க்கறது, நல்ல இசைய கேட்கறது மாதிரி. முக்கியமா நமக்கு நாமே சொல்லிக்கிற விஷயங்கள், செல்ஃப் சஜஷன், ரொம்ப சக்தி வாய்ந்தது.
ஆமா, அது சரிதான்.
என்னால முடியாதுன்னு திரும்ப திரும்ப சொன்னா நிஜமாவே முடியாது. இதுக்கு நேர் மாறா அயாசுங்கிற ஒரு அடிமையோட கதையை கான் சொல்றார்.
அந்த கதை என்ன, கொஞ்சம் சொல்லுங்களேன்.
அயாஸ் ஒரு அடிமை. ஆனா அவரோட நேர்மை திறமையை பார்த்து சுல்தான் அவரை பெரிய பதவிக்கு உயர்த்திட்டார். ஆனாலும் அயாஸ் தினமும் ஒரு பழைய பெட்டியை திறந்து தான் அடிமையா இருந்தப்போ போட்டிருந்த கிழிஞ்ச சட்டையை பார்த்து, அயாஸ் நீ முன்னாடி என்னவா இருந்தேன்னு மறக்காதேன்னு தனக்குத்தானே சொல்லிக் கொள்வாராம்.
ஓஹோ.
இது அவரை எப்பவும் பணிவோடவும் நன்றியோடும் வச்சிருந்தது. இது ஒரு விதமான நேர்முறை சுய கருத்துருவாக்கம் தானே?
ஆமா ஆமா.
இந்த நம்பிக்கை தான் எதையும் சாதிக்கிறதுக்கு அடிப்படை திறவுகோல்னு கான் வலியுறுத்துறார்.
அருமை. அடுத்து பிரதிபலிப்பு, ரிஃப்ளெக்ஷன் பத்தி சொல்றாரு. மனம் ஒரு கண்ணாடி மாளிகை மாதிரிங்கிறார். ஐநா கானாவா? அது என்ன?
ஐனா கானான்னா பாரசீகத்துல கண்ணாடி மாளிகை. கான் மனச அப்படி சொல்றார். ஏன்னா அது தன்னை சுத்தி இருக்கிறத அப்படியே பிரதிபலிக்குமா. நம்ம எண்ணங்கள், உணர்வுகள் மத்தவங்க மேல பிரதிபலிக்குது. மத்தவங்களோடது நம்ம மேல பிரதிபலிக்குது. இது ஒரு அமைதியான, மொழி தேவைப்படாத தொடர்பு முறை.
அப்படியா?
ஆமா, இது மனுஷங்களுக்குள்ள மட்டும் இல்ல, விலங்குகள் கிட்டயும் நடக்கும். இன்னும் ஆச்சரியமா, இறந்தவங்களுக்கும் நமக்கும் நடுவுல கூட இந்த பிரதிபலிப்பு இருக்குன்னு சொல்றார்.
என்னது, இறந்தவங்க கிட்ட கூடவா? இது கொஞ்சம் நம்புற மாதிரி இல்லையே.
ஆமா, இது நவீன அறிவியலுக்கு அப்பாற்பட்ட ஒரு கருத்து தான். கான் இத ஆன்மீக பார்வையில சொல்றார். மனம்ங்கிறது உடலோடு முடியிற விஷயம் இல்ல, அது ஒரு சக்தி வடிவம். அந்த சக்தி அலைகள் தொடர்பு கொள்ளுங்கிறது அவர் பார்வை.
ஓகே.
இது நம்பிக்கை அடிப்படையா கொண்டது. அதனால தான் இறந்தவங்களுக்கு நல்ல பாசிட்டிவான எண்ணங்களை அனுப்புறது ரொம்ப முக்கியம்னு சொல்றார்.
சரி சரி.
ஆவேசம், ஆப்செஷன்னு சொல்ற சில விஷயங்களை இது மூலமா விளக்க முடியுங்கிறார்.
புரியுது.
இதே பகுதியில பகுத்தறிவு, ரீசன் பத்தியும் சொல்றாரு இல்லையா? அது ஒரு பக்கம் மதிப்புமிக்க கருவி, இன்னொரு பக்கம் பயனற்ற அடிமையாவும் இருக்கலாம்னு எச்சரிக்கிறாரு.
ஆமா.
பயனற்ற அடிமையாவா? அது எப்படி?
மேலோட்டமான பகுத்தறிவு, அதாவது விஷயங்களோட ஆழத்துக்கு போகாம வெளிப்படையா தெரியறத மட்டும் வச்சு முடிவு பண்றது. இதுக்கு மூசா நபிக்கும் கிதிர்ங்கிற ஞானிக்கும் நடந்த ஒரு கதைய சொல்றாரு.
ஓ, அந்த கதை.
ஆமா. மூசா பாக்கறதுக்கு ஒரு செயல் ரொம்ப தவறா தெரியுது. ஆனா கிதிர் அதோட பின்னாடி இருக்கிற தெய்வீக காரணத்தை பாக்குறார். நம்ம பகுத்தறிவு பல சமயம் மூசா மாதிரி வெளித்தோற்றத்துல நின்னுடுது, கிதிர் மாதிரி ஆழத்துக்கு போறதில்ல. அதனால அது நம்மள தப்பான முடிவுகளுக்கு கூட்டிட்டு போலாம். அதுதான் பயனற்ற அடிமை. உலகியல் சார்ந்த பகுத்தறிவுக்கும் தெய்வீக காரணங்களை உணர்ற பகுத்தறிவுக்கும் உள்ள வித்தியாசம் இது.
அப்புறம் நினைவு, மெமரி பத்தியும் சொல்றாரு. அது வெறும் ஸ்டோரேஜ் இல்லையா?
நினைவுங்கிறது வெறும் பழைய விஷயங்களோட சேமிப்பு கிடங்கு இல்ல. அது ஒரு உயிரோட்டமான பதிவு. நம்ம அனுபவங்கள் எல்லாம் அங்க பதிஞ்சிருக்கு.
சரி.
அதுவே நமக்கு சொர்க்கமாகவும் இருக்கலாம், நரகமாகவும் இருக்கலாம். அதாவது நல்ல நினைவுகள் சந்தோஷத்தையும் கெட்ட நினைவுகள் திரும்ப திரும்ப துன்பத்தையும் கொடுக்கும். ஆனா நல்ல விஷயம் என்னன்னா, செறிவூட்டல் பயிற்சி மூலமா தேவையில்லாத துன்பம் தர நினைவுகளோட பிடியிலிருந்து விடுபட முடியும்னு கான் சொல்றார்.
ஓ, அது நல்ல விஷயம்தான்.
நம்ம தனிப்பட்ட நினைவு பிரபஞ்சத்தோட பெரிய நினைவு சக்தியோட இணைஞ்சிருக்குன்னு சொல்றார்.
இந்த பகுதியோட இறுதியில இதயம் பத்தி பேசுறாரு. இதயம்தான் உணர்வின் இருப்பிடம்னு சொல்றதுக்கு என்ன காரணம்?
ஆன்மீக பார்வையில இதயம்ங்கிறது வெறும் ரத்தத்தை பம்பு பண்ற உறுப்பு மட்டும் இல்ல, அதுதான் உணர்ச்சிகளோட மையம். உணர்ச்சிங்கிறதே ஒரு வகையான அதிர்வு, வைப்ரேஷன் தான் கான் சொல்றார். அதனால தான் கடவுள் அன்பாக இருக்கிறாருங்கிற வாக்கியத்தை ஞாபகப்படுத்துறார். அன்புங்கிற அந்த உயர்ந்த அதிர்வு எங்க நிறைஞ்சிருக்கோ அந்த அன்பான இதயத்துல தான் கடவுளை உணர முடியும்.
சரி சரி.
அன்புங்கிறது ஒரு பாதை, ஆனா அதுக்கு பொறுமை ரொம்ப முக்கியம். இங்க சூஃபிகளுக்கும் யோகிகளுக்கும் உள்ள ஒரு சின்ன வித்தியாசத்தையும் சொல்றார்.
என்ன வித்தியாசம்?
யோகி உலகை துறந்து அமைதியில ஞானத்தை தேடலாம். ஆனா சூஃபி உலகத்துல இருந்துகிட்டே அன்பு, சேவை, பொறுமை மூலமா அந்த ஞானத்தை அடைய முயற்சிப்பான்.
அருமையா இருக்கு. இப்போ புத்தகத்தோட மூணாவது பகுதிக்கு போகலாம். மனதை பயிற்றுவித்தல். இதுல முதல்ல மன உறுதி, will power பத்தி பேசுறாரு. இது வெறும் பவர் இல்ல, இதுதான் அந்த சக்தி, மனுஷனுக்குள்ளே இருக்கிற தெய்வீக சக்தி அப்படின்லாம் சொல்றாரு. இது கொஞ்சம் மிகையா தெரியலையா?
மேலோட்டமா பார்த்தா அப்படி தோணலாம். ஆனா காண்ட் இத மீ பொருண்மையியல், அதாவது மெட்டாபிசிக்ஸ் பார்வையில சொல்றார். பருப்பொருளுக்கு அப்பாற்பட்ட நிலையில.
ஓஹோ.
அந்த நிலையில மன உறுதியும் அன்பும் ஒண்ணுதான் என்கிறார். ரெண்டுமே ஒரே தெய்வீக ஆற்றலோட வெளிப்பாடுகள்.
அப்படியா?
ஆமா.
மன உறுதிங்கிறது நாம ஏதோ நினைச்சா மட்டும் வராது, இல்ல தொடர்ந்து முயற்சி செஞ்சா மட்டும் வராது. அதுக்கு ஒழுக்கம், டிசிப்ளின் ரொம்ப முக்கியம். உடல் ரீதியான ஒழுக்கம், மன ரீதியான ஒழுக்கம் ரெண்டும் தேவை.
சரி.
சில சமயம் நம்ம மன உறுதிக்கும் நம்ம அறிவுக்கும் ஞானத்துக்கும் நடுவுல ஒரு போராட்டமே நடக்கும், எதை செய்யறதுன்னு. மன உறுதியை வளர்க்க மன ஒழுக்கம் முக்கியம். அதுக்கு செறிவூட்டல் பயிற்சி அவசியம்னு சொல்றார்.
ஓகே, அப்போ அந்த செறிவூட்டல் கான்சென்ட்ரேஷன் பயிற்சி பத்தி சொல்லுங்க. அது எப்படி உலக வாழ்க்கைக்கும் ஆன்மீக வாழ்க்கைக்கும் முக்கியம்னு சொல்றாரு?
செறிவூட்டல் இல்லாம எதுலுமே வெற்றி கிடைக்காதுன்னு கான் சொல்றார். அது படிப்பா இருக்கலாம், தொழிலா இருக்கலாம், ஆன்மீகமா இருக்கலாம், எதுவா வேணா இருக்கலாம். நம்ம மனசு ஒரு குரங்கு மாதிரி அங்க இங்கு தாவிட்டே இருக்கும். அதை அடக்கி ஒருமுகப்படுத்துறது தான் பெரிய சவால். இதுக்கு ஒரு அருமையான உவமை சொல்றார். நம்ம மூச்சையே பிரெத் ஒரு கயிறா பயன்படுத்தி அந்த அலையிற மனசை கட்டி போடலான்னு.
மூச்சை கயிறாவா?
ஆமா, ஏன்னா மூச்சு தான் உடல், மனம், ஆன்மா இது மூணையும் இணைக்கிற ஓட மாதிரி.
சரி சரி.
செறிவூட்டல்ல 4 முக்கியமான நிலைகள் இருக்குன்னு சொல்றார். 1, செறிவூட்டல், கான்சென்ட்ரேஷன். இதுதான் முதல் படி. ஒரு பொருள் மேலேயோ ஒரு யோசனை மேலேயோ இல்ல ஒரு நல்ல குணம் மேலேயோ மனசை குவிக்கிறது.
சரி.
2, தியானம், கண்டெம்ப்ளேஷன். ஒரு குறிப்பிட்ட யோசனையிலேயே ஆழ்ந்து சிந்திக்கிறது, அது மேலேயே மனசை நிலைநிறுத்துறது. 3, ஆழ்நிலை தியானம், மெடிடேஷன். இது இன்னும் ஆழமானது. மனசை அமைதிப்படுத்தி பிரபஞ்சத்தோட அமைதியான உயிரோட்டத்தோட நம்மளை இணைச்சிக்கிறது. 4, மெய்யுணர்தல், ரியலைசேஷன். இதுதான் உச்சநிலை. நம்ம உணர்வு நிலை விரிவடைஞ்சு நாம அந்த தெய்வீக மனதோட ஒன்னா கலந்துடுறது.
இந்த 4 நிலைகளும் ஒன்றன் பின் ஒன்றாக அடைய வேண்டிய படிகளா? எது மேல கவனம் செலுத்துறோங்கிறது முக்கியமா இதுல?
ஆமா, இது ஒரு பயணம் மாதிரி. எது மேல கவனம் செலுத்துறோங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா கான் என்ன சொல்றாருன்னா, நாம எதை நினைக்கிறோமோ அதுவா ஆகிடுவோன்னு.
ஓ.
அதனால ஒரு உயர்ந்த தெய்வீக இலட்சியத்தின் மேல, ஒரு நல்ல பண்பு மேல, இல்ல ஒரு ஆன்மீக வழிகாட்டி மேல கவனம் செலுத்துறது ரொம்ப நல்லது. சூஃபி மரபுல இத தசுவர்ரி முர்ஷித்னு சொல்லுவாங்க.
தசவுரி முர்ஷித்.
ஆமா, அதாவது தன்னோட குருவோட உருவத்தையோ அவரோட குணங்களையோ மனசுல நிறுத்தி தியானம் பண்றது. இது மனச உயர்த்தும்னு நம்புறாங்க.
புரியுது. அடுத்து மன தூய்மைப்படுத்துதல், மென்டல் பியூரிஃபிகேஷன். இதுக்கு என்ன செய்யணும்னு சொல்றார்?
மனச தூய்மைப்படுத்த முதல்ல அதை அமைதிப்படுத்தணும். அதுக்கு சில உடல் நிலைகள், பாஸ்டர்ஸ் உதவும்னு சொல்றாரு.
சரி.
அதே மாதிரி மூச்சு பயிற்சி ரொம்ப முக்கியம். மூச்சை சரியா கவனிச்சாலே மனசு அமைதியாகும். இங்க பாம்பு உவமைய மறுபடியும் பயன்படுத்துறார். பாம்பு தான் சக்தியை எப்படி அடக்கி தேவைப்படும் போது வெளிப்படுத்துதோ அது மாதிரி நம்ம மன ஆற்றலையும் கையாளணும்.
முக்கியமா நம்ம மனப்பான்மை, ஆட்டிடியூட் சரியா இருக்கணும். எப்பவும் நம்பிக்கை வச்சிருக்கணும். எல்லாத்துலயும் நல்லதா பார்க்க பழகணும்.
இது ரொம்ப முக்கியம் இல்லையா?
ஆமா. அப்புறம் நம்ம மனசுல இருக்கிற முன்முடிவுகள், ப்ரிஜுடிசஸ் தூக்கி எறியணும். இதுக்கு ஒரு ஜென் குருவோட கதையும், தியானம் பண்ணும்போது மனசுல ஒரு மாடு வந்து நின்னு தொந்தரவு பண்ண ஒரு சீடனோட கதையும் சொல்றார்.
ஓ, அந்த கதைகளா?
ஆமா. அந்த ஜென்குரு கப்புல ஏற்கனவே இருக்கிற டீயை காலி பண்ணாம மேல டீ ஊத்த முடியாதுன்னு சொல்ற மாதிரி, மனசுல இருக்கிற பழைய குப்பைகளை நீக்காம புது ஞானம் வராதுன்னு புரிய வைக்கிறார். அந்த சீடன் கதை நாம எதை விடணும்னு நினைக்கிறோமோ அது மேலேயே கவனம் செலுத்தி மாட்டிக்கொள்வோம்னு காட்டுது.
சரி, இப்போ கடைசி பகுதிக்கு வந்துட்டோம். தீர்க்கதரிசியின் மனம், the mind of the seer. இதுல மன ஆற்றல், சைக்கிக் பவர் பத்தி பேசுறார். சித்து வேலைகள் மாதிரி விஷயங்களா? இது நல்லதா கெட்டதா?
கான் பார்வையில இந்த மாதிரி மன ஆற்றல்கள் இயல்பாவே கெட்டது கிடையாது. அது ஒரு சக்தி, அவ்வளவுதான். அத நல்ல விதமா பயன்படுத்தினா மத்தவங்களுக்கு குணமளிக்க, நல்ல இலக்குகளை அடைய உதவும். ஆனா ஞானம் இல்லாம வெறும் சுயநலத்துக்காக பயன்படுத்தினா அது நெருப்போட விளையாடுற மாதிரி ரொம்ப ஆபத்தானதுன்னு எச்சரிக்கிறார்.
அப்படியா?
ஆமா. முதல்ல அந்த சக்தியை சரியா வளர்த்துக்கணும், அப்புறம்தான் பயன்படுத்தணும். இதுவும் மூச்சு, உயிர் சக்தியோட தொடர்புடையது. உண்மையான ஆன்மீக பெரியவர்களோட இருப்பு மட்டுமே கூட சுத்தி இருக்கிறவங்களுக்கு ஒரு விதமான குணமளிக்கும் ஆற்றலை கொடுக்கும்னு சொல்றார்.
அப்போ உள்நோக்கு, இன்சைட்னா என்ன? அது எப்படி இந்த மன ஆற்றல்ல இருந்து வித்தியாசப்படுது?
உள்நோக்குங்கிறது சித்து வேலை மாதிரி இல்ல. அது வாழ்க்கையை ஆழமா ஊடுருவி பார்க்கிற திறன். விஷயங்களோட வெளித்தோற்றத்துக்கு பின்னால இருக்கிற உண்மையை புரிஞ்சுக்கிற சக்தி.
இது எப்படி வரும்?
இது எப்படி வளரும்னா, மன அமைதி மூலமாவும் உணர்ச்சிகளை கட்டுப்படுத்துறது மூலமாவும் தான். கான் சொல்றார், இதயம்ங்கிறது ஆன்மாவோட தொலைநோக்கி மாதிரி. அது வழியா தான் நாம சாதாரணமா பார்க்கிறவர், பார்க்கப்படுற பொருள், பார்வைங்கிற அந்த மூணு நிலைக்கும், ட்ரினிட்டிக்கும் அப்பாற்பட்ட ஒருமையை பார்க்க முடியும்.
சரி.
ஆன்மாவுக்குள்ள இருக்கிற ஒளி பிரகாசமாக ஆக பொருட்களோட உண்மைத்தன்மை தானா வெளிப்படும். இதுக்கு நம்பிக்கை, அதாவது ஈமான் ரொம்ப அவசியம்.
ஈமானா?
ஆமா, ஈமான்னா ஆழமான அசைக்க முடியாத நம்பிக்கை.
வெளிப்பாடு, எக்ஸ்பிரஷன் பத்தியும் சொல்றாரே. நம்ம உடல் மொழி, தோற்றம் இதெல்லாம் நம்ம மனச காட்டுமா?
நிச்சயமா. கான் சொல்றார், நம்மளோட உள்ளுணர்வு, எண்ணங்கள் எல்லாம் நம்மளோட உடல் வடிவம், முகபாவனை, உடல் அசைவுகள் மூலமா வெளிப்படுது.
ஹோஹோ.
உடற்கூறியல், அதாவது பிசியாக்னாமி, உடல் மொழி, பாடி லாங்குவேஜ் இதெல்லாம் ஒருத்தரோட இயல்பையும் மனநிலையையும் ஓரளவுக்கு காட்டி கொடுத்துடும். அகத்தின் அழகு முகத்தில் தெரியும்னு சொல்ற மாதிரி தானே?
ஆமா ஆமா. கடைசியா உள்ளுணர்வு, உள்ளொளி, கனவு, தரிசனம், வெளிப்பாடுன்னு நிறைய விஷயங்கள் சொல்றாரு. இதெல்லாம் என்ன? சுருக்கமா சொல்ல முடியுமா?
ஓ, இது எல்லாமே உயர்ந்த மனநிலைகளோட வெவ்வேறு படிநிலைகள் மாதிரி.
முதல்ல உள்ளுணர்வு, இன்ட்யூஷன். இது ஒரு மாதிரி சூப்பர் சென்ஸ். நம்ம ஐம்புலன்களுக்கு அப்பாற்பட்ட ஒரு உணர்வு. யோசிக்கிறதுக்கு முன்னாடியே ஒரு விஷயம் சரியா தப்பா ஆனு தோணும் இல்லையா, அது மாதிரி. ஆனா இது வெறும் கற்பனையா இல்லாம பாத்துக்கணும்.
சரி.
அடுத்து உள்ளொளி தூண்டுதல், இன்ஸ்பிரேஷன். இது அந்த தெய்வீக மனசுல இருந்து நேரடியா வர்ற அறிவு மாதிரி. திடீர்னு ஒரு யோசனை பளிச்சுன்னு தோணும். இதுக்கு மன அமைதி ரொம்ப முக்கியம். ஒரு கருவியா இருந்து வாங்குற மாதிரி இல்லாம நேரடி தொடர்பா இருக்கும். அப்புறம் கனவு, ட்ரீம். தூக்கத்துல மனசு செயல்படுற விதம். இது நம்மளோட உள்மன நிலையை காட்டும். பெரும்பாலும் குறியீடுகள் மூலமா பேசும். இதுல பல வகை இருக்கு. வெறும் மனக்குழப்பமா வர்றது, குறியீடுகளா வர்றது, சூட்சும உடல், ஆஸ்ட்ரல் பாடி சம்பந்தப்பட்ட அனுபவங்களா வர்றதுன்னு.
ஓகே.
அடுத்து தரிசனம், விஷன். இது கனவை விட தெளிவானது. ஒரு ஆன்மீக உள்நோக்கு மாதிரி. விழித்திருக்கும் போது கூட ஏற்படலாம். கடைசியா வெளிப்பாடு, ரெவலேஷன். இதுதான் இருக்கிறதுலே உயர்ந்த நிலை. கடவுள்கிட்ட இருந்து நேரடியா ரொம்ப தெளிவா வர தொடர்பு. இதுக்கு மனசு ரொம்ப ரொம்ப தூய்மையா இருக்கணும். தீர்க்கதரிசிகளுக்கு கிடைக்கிறது இது.
இனாயத் கானோட ஆன்மீக உளவியல் பரிமாணங்கள் புத்தகத்துக்குள்ள நாம் ஒரு முழுமையான பயணம் போயிட்டு வந்திருக்கோம்னு நினைக்கிறேன். மனசோட ஆழமான ஆன்மீக தொடர்புகள், சாதாரண உளவியல்ல இருந்து மறைஞான புரிதல் வரைக்கும், அப்புறம் மனசு எப்படி பழக்கிறது, தீர்க்கதரிசிகளோட ஆற்றல்கள் என்னன்னு பல விஷயங்களை அலசிட்டோம். இதுல முக்கியமா ஞாபகம் வச்சுக்க வேண்டியது, நம்ம மனசுக்கு ஒரு படைப்பு சக்தி இருக்கு, மன உறுதியும் ஒருமுகப்படுத்தலும் ரொம்ப முக்கியம், எல்லாமே ஒன்னோட ஒண்ணு இணைஞ்சிருக்கு. நம்ம உள்மனசுல வேலை செஞ்சா மெய்யுணர்தலை அடைய முடியும்னு.
ஆமா. இப்போ நீங்க கேட்ட இந்த விஷயங்களை உங்க வாழ்க்கையோட எப்படி பொருத்தி பார்க்கலாம்னு யோசிச்சு பாருங்க. இந்த புத்தகம் உங்க உள்ளுலகத்தை புரிஞ்சுக்க, உங்க எண்ணங்களோட சக்தியை உணர, நாம பொதுவா நினைக்கிற உளவியலுக்கு எகா ஒரு உள் வளர்ச்சிக்கான சாத்தியம் இருக்குன்னு காட்ட ஒரு வழிகாட்டி மாதிரி. கான் சொல்ற மாதிரி உங்க மனசு வெறும் தகவலை சேமிக்கிற கம்ப்யூட்டர் இல்ல, அது ஒரு படைப்பு சக்திங்கிறத மறக்காதீங்க.
திரும்ப திரும்ப மனசோட படைப்பு சக்தியையும் அது ஒரு தெய்வீக மூலத்தோட இணைஞ்சிருக்குங்கிறதையும் சொல்றார். ஒருவேளை உங்க மனச வெறும் தகவல்களை ப்ராசஸ் பண்ற ஒரு மிஷினா மட்டும் பார்க்காம, ஒரு பெரிய பிரபஞ்ச படைப்போட நீங்களும் ஒரு பங்கேற்பாளர், ஒரு துணை படைப்பாளின்னு நினைச்சா, உங்க எண்ணங்கள், உங்க உணர்வுகள், உங்க அன்றாட சவால்களை நீங்க அணுகுற விதம் எப்படி மாறும்? உங்ககிட்ட இன்னும் நீங்க பயன்படுத்தாம இருக்கிற என்ன உள் ஆற்றல் ஒளிஞ்சிட்டு இருக்குன்னு நினைக்கிறீங்க? யோசிச்சு பாருங்க.